பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன. பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன. ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். என் விண்ணப்பக் குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன. பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன. ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன்.
பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன. பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன. விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. இஸ்ரயேலே, ஆண்டவரையே நம்பியிரு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. எல்லா தீவினையினின்றும் இஸ்ரயேலரை மீட்பவரவரே. பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன. பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன.
அன்புள்ளங்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள thirupadal 130. திருப்பாடல்களிலே 7 திருப்பாடல்கள் பாவ மன்னிப்பு மன்றாட்டு திருப்பாடல்களாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆறாவது திருப்பாடல் 32, 38, 51வது, 102வது, 130 மற்றும் 143. இந்த 7 திருப்பாடல்களும் பாவ மன்னிப்பு திருப்பாடல்கள் என்று சொல்லி அழைப்பார்கள். கடவுளுடைய உதவிக்காக வேண்டுகிற திருப்பாடல்கள் என்று அழைக்கப்படுகிறது. இதிலும் சிறப்பு என்னவென்றால், இந்த 130வது திருப்பாடல் அடக்க சடங்கிலே குருவானவர் மற்றவர்களும் சேர்ந்து அந்த இறந்து போன மனிதருக்காக இந்த திருப்பாடலை சொல்லி ஜெபிப்பார்கள். அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கடவுளுடைய இரக்கத்துக்காக இந்த திருப்பாடலை சொல்லி ஜெபிப்பார்கள். அப்பேற்பட்ட திருப்பாடல் தான் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடல். இந்த திருப்பாடல் 3 பகுதிகளாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று, கடவுளுடைய இரக்கத்துக்காக மன்றாடுதல். இரண்டாவது, கடவுளுக்காக எதிர்பார்ப்போடு எதிர்நோக்கோடு காத்திருத்தல். மூன்றாவதாக, ஆண்டவரிடம் முழுமையான நம்பிக்கை கொண்டிருத்தல்.
இந்த திருப்பாடலுடைய முதல் வரியை பாருங்கள். ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆழ்ந்த துயரம், இந்த வார்த்தையை பாருங்கள். துயரம் என்று சொன்னால் இரண்டு வகையான துன்பங்கள். ஒன்று உடலில் இருக்கிற துன்பங்கள், இரண்டாவது மனதில் இருக்கிற துன்பங்கள். மன கஷ்டம், மனவேதனை, மன பிரச்சனை, அந்த மாதிரி காரியங்கள், மனதில் இருக்கிற துன்பங்கள். இந்த துன்பங்கள் ஆழ்ந்த துன்பம் என்று கூறுகிறார் இந்த திருப்பாடல் ஆசிரியர். ஆழ்ந்த என்று சொல்லுகிற பொழுது மிக மிக அதிகமாக என்று பொருள் கொள்ளலாம். அப்ப மிக மிக அதிகமாக துயரத்தில் இருக்கிற நான் ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் என்று சொல்லி இந்த திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரிடம் மன்றாடுகிறார். அடுத்த வசனத்தை பாருங்கள். உம்முடைய செவிகள் கவனமுடன் என்னுடைய மன்றாட்டை கேட்கட்டும். கவனமுடன் என்கின்ற வார்த்தை மிக மிக ஆழமான அற்புதமான ஒரு வார்த்தை. 10 11 என்று சொல்லி என்னுடைய மன்றாட்டத்தை தள்ளி விடாமல், ஆண்டவரே கொஞ்சம் எனக்கு இரக்கம் காட்டி கவனமாக நான் செபிக்கிற அந்த ஜெபத்தை, என்னுடைய மன்றாட்டை கேளுங்கன்னு சொல்லி அந்த திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரிடம் கேட்பது போல அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவது வசனம், ஆண்டவரே நீர் என் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நினைத்து நிற்க முடியும்? ஆண்டவர் தூயவராக இருக்கிறார். பேதுரு எழுதிய முதல் திருமுகம் 1ஆம் அதிகாரம் 15, 16வது வசனத்திலே, நீங்கள் தூயவராயிருங்கள், ஏனெனில் நான் தூயவராக இருக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். கடவுள் தூயவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவரோடு நாமும் இருக்க வேண்டும், அல்லது அவரை காண வேண்டும், இல்லை அவருக்கு முன்பாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாமும் தூயவராக இருக்க வேண்டும். ஆனால் ரோமருக்கு எழுதிய திருமுகம் 9ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே, எல்லோரும் பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர் என்று புனித சின்னப்பர் அழகாக கூறுகிறார். எல்லோரும் பாவம் செய்திருக்கிறோம் அப்படி என்று சொன்னால் யார் தான் அவர் முன்னாடி நிற்க முடியும்? ஆகவே தான் அந்த திருப்பாடல் ஆசிரியர் அழகாக கேட்கிறார், ஆண்டவரே நான் பாவம் செய்திருக்கிறேன், நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம், ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு கொடுங்க என்று சொல்லி அந்த திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரிடம் கேட்பதுதான் இந்த திருப்பாடலுடைய மிக மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. அடுத்த வசனம் 4வது வசனத்திலே, நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். இது ஒரு வித்தியாசமான ஒரு முரண்பாடாக இருக்கும். கடவுள் மன்னிப்பு தராரு, மனிதர் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும். ஆனா அந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். ஒரு இடத்துல மன்னிப்பு, இன்னொரு இடத்துல அஞ்சுதல், பயம் அப்படின்ட்டு இருக்குது. லூக்கா எழுதிய புத்தகத்தில் 7ஆம் அதிகாரத்திலே 36லேருந்து 47வது வசனம் வரைக்கும் படித்து பார்த்தீங்கன்னா, பரிமள தைலம் கொண்டதுக்கு ஒரு பெண்மணி ஆண்டவருடைய பாதத்திலேயே பரிமள தைலம் போட்டு சுத்தம் செய்கிறார்.
அப்போது பரிசேயர்கள்லாம் கேட்குறாங்க, இவர் பாவியான பெண்ணாயிற்று என்று சொல்லுகிற பொழுது அந்த இடத்துல கடவுள் அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். மிகுதியான பாவங்கள் மன்னிக்கப்படுகிற பொழுது மிகுதியான அன்பு கிடைக்கும் என்று அந்த பெண்மணியை பார்த்து அழகாக சொல்லுகிறார். இந்த இடத்துல பார்க்கிற பொழுது திருப்பாடல்களை பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, ஆனால் மனிதர்கள் அஞ்சுகிறார்கள் என்று ஒரு முரண்பாடான ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆனால் அஞ்சுதல் என்பதை வேறொரு வார்த்தையால் பார்க்க போக தெய்வ பயம் என்று நாம் பொருள் கொள்ளலாம். இந்த தெய்வ பயம் என்பது கடவுள் நான் பாவம் செய்தால் என்னை தண்டிப்பார், எனக்கு பலவிதமான கஷ்டங்கள் வரும் என்பதல்ல. மாறாக தெய்வ பயம் என்பது வேறொரு காரியத்தை குறித்து காட்டுகிறது. எப்படி என்று சொன்னால், ஒரு குட்டி பையன் இருக்கிறான். அந்த பையன் ஸ்கூலுக்கு போகிற பொழுது ஏதாவது தப்பு செஞ்சுட்டான்னா அவங்க மிஸ் கூப்பிட்டு உங்கள் அப்பா அம்மாவை நாளை கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வாங்க சொன்ன உடனே இவன் பயந்து ஐயோ வேணாங்க வேணாங்கன்னு சொல்லி கெஞ்சுவான். ஏன் தெரியுங்களா? அப்பா அம்மாட்ட போய் சொன்னால் அவங்க என்னை அடிப்பாங்க திட்டுவாங்க அப்படிங்கிறதல்ல. மாறாக அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்தால் அந்த மிஸ்கிட்டே எங்கள் அப்பா அம்மா தலை குமிஞ்சு நிற்பாங்களே, நான் செஞ்ச தப்புக்காகன்னு சொல்லி வருந்துவான். அதுதான் தெய்வ பயம் என்பது. கடவுள் எனக்கு மன்னிப்பு தந்திருக்கிறார். அந்த மன்னிப்பை பெற்ற நான் மீண்டும் நான் பாவத்தில் விழுந்து விடாமல் இருக்க வேண்டும் என்ற பயம்தான். ஒருவேளை நான் விழுந்துட்டேன்னா மீண்டும் என்னுடைய கடவுள் எனக்காக தலை குனிஞ்சு நிற்பாரே, எனக்காக நொந்து போவாரே, ஐயோ என் மகன் இப்படி இருக்கிறானே, என் மகள் இப்படி இருக்கிறான் என்று சொல்லி அவர் வேதனைப்படுவாரோ என்கின்ற அந்த பயம்தான் தெய்வ பயம். ஆகவே கடவுள் மன்னிப்பு தருகிறார். நான் மீண்டும் பாவத்தை விழாமல் இருக்கிற வரைக்கும் நான் பயந்து இருக்க வேண்டும், என்னோட வாழ்க்கையை ஒரு நல்ல வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவது போலதான் இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. கடைசியாக ஆண்டவருக்காக ஆவலுடன் காத்திருக்க வேண்டும். மன்னிப்பு பெற்ற நாம் கடவுளுடைய ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்க வேண்டும் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். ஆண்டவரிடம் முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொல்லி 7வது 8வது வசனங்கள் நமக்கு எடுத்து கூறுகிறது. ஏன் ஆண்டவரிடம் முழுமையான நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும்? மூன்று காரியங்கள். முதல் காரியம், அவர் உன் மீது மிகுந்த அன்பு கொண்டிருக்கிறார். அவரிடம் ஏன் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்தான் நமக்கு மீட்பு தந்திருக்கிறார். ஆகவே இப்பேற்பட்ட இந்த திருப்பாடலோடு சேர்ந்து நம்மையே முழுமையாக ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்களை படைத்த அன்பு தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அழகான இந்த திருப்பாடல் வழியாக இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதியும். குறிப்பாக உம்முடைய அன்பை நாங்கள் புரிந்து கொள்ளவும் நீர் கொடுக்கிற மன்னிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் வரம் தர வேண்டும் என்று எங்களை உமது பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.